வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் பெய்து வரும் கனமழை, பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிப்பு. சங்கராபரணி ஆற்றில் பிணமாக மிதந்த வாலிபர் அடித்து கொலை செய்யப்பட்டாரா என விசாரணை. ஆபாச படத்தை பதிவிட்டு பெண்ணை மிரட்டிய கணவர் கைது. சைபர் கிரைம் போலீசார் நடவடிக்கை. புதுவையில் தொடரும் மழை, பாதுகாப்பான இடத்தில் படகுகளை நிறுத்தி வைத்துள்ள மீனவர்கள். இனி விரிவான செய்திகள். புதுவையில் பெய்து வரும் கனமழை காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகும் புதிய புயலுக்கு பெஸ்கல் என்று பெயரிடப்பட உள்ளது. இது சவுதி அரேபியா பரிந்துரைத்த பெயராகும். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் பலத்த மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என்றும் ஒரு சில மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் 5 நாட்களுக்கு தமிழகத்தின் பல மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்றும் புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. வருகின்ற 30ஆம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. புயல் சின்னம் தமிழகத்தை நோக்கி வருவதால் மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரை பகுதிகள், மத்திய மேற்கு மற்றும் வங்கக்கடல் பகுதிகளுக்கு 3 நாட்களுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கனமழை காரணமாக நாளை புதன்கிழமை புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் அனைத்து கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சங்கராபரணி ஆற்றில் பிணமாக மிதந்த வாலிபர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர் அடித்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது ஆற்றில் தவறி விழுந்தாரா என்றும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. வில்லியனூர் ஆரியப்பாளையத்தில் புதியதாக கட்டப்பட்ட பாலத்திற்கீழ் சங்கராபரணி ஆற்றில் சுமார் 37 வயதுடைய அடையாளம் தெரியாத வாலிபர் ஒருவர் குப்புறப்படுத்த நிலையில் காயங்களுடன் இறந்த நிலையில் கிடந்துள்ளார். அந்த வழியாக சென்றவர்கள் வில்லியனூர் போலீசாருக்கு இது குறித்து தகவல் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டனர். பின்னர் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இறந்தவர் யார் என்பது குறித்தும் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டு அங்கு வீசப்பட்டாரா அல்லது மது போதையில் ஆற்றில் விழுந்து இறந்தாரா அல்லது பாலத்தில் இருந்து தவறி விழுந்தாரா என்பது குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். பிரேத பரிசோதனைக்கு பிறகே வாலிபரின் இறப்பு குறித்த விவரம் தெரியவரும். இந்த சம்பவம் வில்லியனூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆபாச படத்தை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு பெண்ணுக்கு மிரட்டல் விடுத்த வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கூடப்பாக்கத்தை சேர்ந்த காஞ்சனா என்ற பெண் 3 நாட்களுக்கு முன்பு யாரோ ஒருவர் தன்னுடைய அந்தரங்க புகைப்படங்கள் சிலவற்றை ஆபாச படங்களையும் இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாக தனக்கும் தனது உறவினர்களுக்கும் அனுப்பி மிரட்டுவதாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது அந்த பெண்ணை மிரட்டியது அவருடைய இரண்டாவது கணவரான திண்டிவனத்தை சேர்ந்த பாண்டியன் என்பது தெரிய வந்ததா. இதனையடுத்து போலீசார் திண்டிவனம் சென்று பாண்டியனை கைது செய்தனர். பாண்டியனிடம் நடத்திய விசாரணையில் காஞ்சனா தன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தில் அவரை மிரட்டியதாகவும் அவருடைய அந்தரங்க புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிவிட்டதாகவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாண்டியனிடமிருந்து ஆபாச புகைப்படங்கள் அனுப்பிய செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பாண்டியன் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். புதுவையில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பான இடத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுவை தமிழகத்தில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. அதன்படி நேற்றிரவு சாரல் மழை பெய்தது. இன்று காலை முதல் புதுவையில் மிதமான மழை பெய்து வந்தது. மதியத்திற்கு மேல் கனமழை பெய்ய தொடங்கியுள்ளது. குறிப்பாக கடற்கரை சாலை, விமான நிலையம், உப்பளம், ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. பள்ளி கல்லூரிகள் புதுச்சேரியில் இன்று காலை வழக்கம் போல இயங்கியது. குறைந்த காற்றழுத்த வானிலை காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் இன்றும் மூன்றாவது நாளாக கடலுக்கு செல்லாமல் தங்களது படகுகளை தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். கட்டுமரம், வலை, விசைப்படகு ஆகியவற்றின் உரிமையாளர்கள் அவ்வப்போது கண்காணித்து பாதுகாத்துக் கொள்ளுமாறு மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் கடலில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. புயல் எச்சரிக்கை காரணமாக புதுவை மற்றும் காரைக்கால் துறைமுகங்களில் 1ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. தனது செல்போன் மற்றும் உடைமைகளை இழந்த வடமாநில வாலிபருக்கு போலீசார் உதவிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்தவர் ரஞ்சித் சேத்ரி. 32 வயதான இவர் இந்த மாதம் 7ஆம் தேதி புதுச்சேரியில் உள்ள அவரது உறவினரை தேடி வந்துள்ளார். வந்த இடத்தில் அவர் எடுத்து வந்த பை மற்றும் அவருடைய செல்போன் தொலைந்துள்ளது. செல்போனில் தான் அவர் ஜிபே மூலமாக பணம் செலுத்தி வந்துள்ளார். புதுச்சேரியில் தெரிந்தவர்களோ வேறு எந்த உறவினர்களோ இல்லாத நிலையில் அவர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் வந்து தனது செல்போன் காணாமல் போனது குறித்து புகார் அளித்துள்ளார். மேலும் தன்னுடைய நிலைமையை விளக்கி கூறியுள்ளார். அப்போது பணியில் இருந்த காவலர்கள் ஜெயக்குமார் மற்றும் கமலி இருவரும் அவருக்கு தேவையான உணவை வாங்கி கொடுத்து அவர் ஊர் திரும்ப தேவையான பணத்தை கொடுத்து உதவியுள்ளனர். காவலர் ஜெயக்குமார் பேருந்து நிலையத்தில் அவரை இறக்கிவிட்டு வந்துள்ளார். ஊர் திரும்பிய ரஞ்சித் சௌத்ரி மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து தனக்கு உதவி செய்த போலீசாரை பாராட்டியாக வேண்டும் என்று இன்று காலை 10 மணிக்கு மீண்டும் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையம் வந்துள்ளார். அவர் தான் கைப்பட இந்தியில் ஒரு கடிதம் எழுதி கொடுத்து போலீசார் உதவிக்காக கொடுத்து அனுப்பிய பணத்தையும் திருப்பி கொடுத்து நன்றி தெரிவித்தார். மேலும் அவர் தன்னுடன் அழைத்து வந்த உறவினர்களும் போலீசாருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர். முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அரசியல் சாசன உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி அரசு சார்பில் சட்டப்பேரவை வளாகத்தில் இந்திய அரசியலமைப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டத்துறை செயலர் உள்ளிட்ட சட்டக்கல்லூரி மாணவர்கள் இந்திய அரசியலமைப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இதேபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சட்டப்பேரவை முன்பு உள்ள அம்பேத்கர் சிலைக்கு கட்சியின் மாநில முதன்மை செயலாளர் தேவபொழிலன் தலைமையில் அமைப்பு செயலாளர் தலையாரி, பொருளாளர் தமிழ்மாறன், எழில்மாறன், ஆதவன் ஆகிய நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் இந்திய அரசியலமைப்பு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
நம்முடைய சமுதாய பணிநிலைமை, வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்யவும் அவர்கள் அனைவரிடமும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும் அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய பொறியியல் பொருளியல் அரசியல் நீதி எண்ணம் அதன் வெளிப்பாடு கோட்பாடு சமய நம்பிக்கை அரசமைப்பு முகப்புரை. இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையையும் சமத்துவ சமுதாயமும்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அளப்பரிய பேருழைப்பால் படித்து வகுத்தளிக்கப்பெற்ற சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும் வரலாற்று சிறப்புமிக்க நாளில் உறுதியேற்போம்.
ஜிப்மர் SC ST சங்கம் சார்பில் அரசியல் சாசன தினம் அனுசரிக்கப்பட்டது. ஜிப்மர் ஊழியர் SC ST மற்றும் சிறுபான்மையினர் ஊழியர்கள் நலச்சங்கம் சார்பாக இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்பட்டது. தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் ஊழியர்கள் நல சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், SC ST சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்க நண்பர்கள் ஒன்று சேர்ந்து அரசியலமைப்பை உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் டாக்டர் லெனின் பாபு பங்கு பெற்று சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
And to promote among them all fraternity, Assuring the dignity of the individual and the unity and integrity of the nation. In our Constituent Assembly, this 26th day of November 1949, do hereby adopt, enact and give to ourselves this Constitution.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்தநாள் விழா புதுவையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு துணை முதல்வர் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலினின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் நிதிஷ், அகிலன் ஆகியோர் ஏற்பாட்டில் மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலக திறப்பு விழா, கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் விழா, பல்நோக்கு மருத்துவ முகாம் மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாநில இளைஞரணி அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத் வரவேற்புரையாற்றினார். மாநில துணை அமைப்பாளர் குமார் முன்னிலை வகித்தார். சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா விழாவிற்கு தலைமை தாங்கி கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மொழிப்போர் தியாகிகளை கௌரவித்தார். தெருவோர வியாபாரிகளுக்கு தட்டு வண்டிகளை வழங்கினார். மணக்குள விநாயகா மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவ குழுவினர் நடத்திய இலவச மருத்துவ முகாமில் 300க்கும் மேற்பட்டோர் பங்கு கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், புதுச்சேரியை ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசானது மத்திய அரசிடம் இருந்து மாநில உரிமைகளை பெறுவதிலும் மாநில சீர்கேடுகளை தடுத்து நிறுத்துவதிலும் முழுமையாக தவறியுள்ளதாகவும், புதுச்சேரி மாநில மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை மாநில அந்தஸ்து, கவர்னருக்கும் ஆளும் அரசுக்கும் அதிகார பகிர்வு சம்பந்தமாக பிரச்சனை ஏற்படும் போது மட்டும் மாநில அந்தஸ்து பெறுவோம் என்று அரசு தம்பட்டம் அடித்துக் கொள்வதிலும் சட்டமன்றத்தில் இது சம்பந்தமாக தீர்மானத்தை இயற்றுவதிலும் வெற்றி வீரத்தை காட்டுவார்கள் என்றும், மாநில அந்தஸ்து சம்பந்தமாக சட்டமன்ற தீர்மானத்தை மத்திய அரசிடம் சட்டமன்ற உறுப்பினர்களோடு அனைத்து கட்சி தலைவர்களோடு கொண்டு செல்லக்கூட யாரும் முன்வராமல் அப்பிரச்சனையை முழுமையாக கிடப்பில் போட்டு விடுவார்கள் என்றும் கூறியுள்ளார். புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்கும் எண்ணம் மத்திய பாஜக அரசுக்கு இல்லை என்று தான் பலமுறை நேரடியாக சுட்டிக்காட்டிய பிறகும் மாநிலத்தின் நிதி சம்பந்தமான நலன் என்பது மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரியை சேர்ப்பது ஒன்றே தீர்வு என்றும் அவர் தெரிவித்தார். சட்டமன்றமே இல்லாத லடாக் போன்ற யூனியன் பிரதேசங்கள் மத்திய நிதிக்குழுவில் சேர்க்கப்பட்டு மாநிலங்களுக்கான 41% மத்திய நிதி பகிர்வின் மூலம் யூனியன் பிரதேசத்திற்கு நிதி பகிர்ந்தளிக்கப்படுவதாகவும், சட்டமன்றம் உள்ள புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை மத்திய நிதிக்குழுவில் சேர்க்க அரசு எடுத்த நடவடிக்கை இதுவரை ஒன்றும் இல்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
பாஜக மாநில முன்னாள் துணைத் தலைவருக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநில முன்னாள் இந்து முன்னணி மாநில தலைவரும் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி முன்னாள் மாநில துணைத் தலைவரும் அலுவலக பொறுப்பாளருமான செல்வத்திற்கு கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவர் வீட்டிலேயே தொடர் சிகிச்சை எடுத்து வருகிறார். புதுச்சேரி மாநில துணைத் தலைவர் GNS Rajasekaran உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வரும் செல்வத்தை அவரது இல்லத்தில் சந்தித்து உடல்நலம் குறித்து விசாரித்தார். தொடர்ந்து அவரது மருத்துவ சிகிச்சைக்கான நிதி உதவியையும் அவர் வழங்கினார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7080 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 56,640 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 950 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவையில் பெய்து வரும் கனமழை, பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிப்பு. சங்கராபரணி ஆற்றில் பிணமாக மிதந்த வாலிபர் அடித்து கொலை செய்யப்பட்டாரா என விசாரணை. ஆபாச படத்தை பதிவிட்டு பெண்ணை மிரட்டிய கணவர் கைது. சைபர் கிரைம் போலீசார் நடவடிக்கை. புதுவையில் தொடரும் மழை, பாதுகாப்பான இடத்தில் படகுகளை நிறுத்தி வைத்துள்ள மீனவர்கள். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.